மூக்கு மூக்கு பல்லு
காட்டு பன்னி மூக்கு, கருவானா பல்லு, கலைத்தோல் புலித்தோல் நரித்தோல் கரிவால் முடி. புரியுதா?
புரிஞ்சுக்கணுமா?
என்ன எங்களை என்னென்ன வேலை?
இன்னும் என்னம்மா வேலை இருக்குது?
அந்த சிங்குரங்கு பச்சை கேள்றாயே,
சொல்லுமா சொல்லுமா.
அந்த சிங்குரங்கு பச்சை, சித்திரவர்ண பச்சை, சிங்கு சக்கர பச்சை, ஜெகஜோதி பச்சையே.
பச்சையே
சில பேர் பலவாய் சிலையாண்டுரைக்கு அந்த செழிய மரல குத்தலையோ குத்தி பயிர்களை பச்சை பத்தலையோ. ஐயே, சிங்குரங்க பச்சை, சித்திரவர்ண பச்சை, சிங்கு சக்கர பச்சை, ஜெகஜோதி.
ஆ, செந்தூருக்கு பச்சை, சித்ராவர்ண பச்சை, ஓ ஜெகஜோதி பச்சை. அடப்பாயங்களை இந்த வேலையோட செய்வீங்களா?
ஆ, அதான் கொலை தொழிலே அதான்.
அடப்பாயங்கள, ஓ குல தொழிலாத்தான்.
ஆமா, அந்த வாத பித்த ஜன்னி கேள்ற ஐயே,
இன்னும் கைவாசம் எதுனா இருக்குதா? ஆ சொல்லுமா சொல்லுமா.
அந்த வாத பித்த ஜன்னி, மலரோக ஜன்னி, மாறை கட்டு ஜன்னி, மலரோக ஜன்னியே.
ம்,
எல்லா ஜன்னிக்கும் என்னால மருந்து உண்டு ஐயே.
எப்படியாப்பட்ட ஜன்னிக்கு மருந்து உண்டு.
ஆமா, புரியுதா?
சரிம்மா.
அது மட்டுமா ஐயே, என்ன குழந்தை இல்லாத இருக்கிறாங்க தெரியுமா?
வேற என்னம்மா? ஆமா, ஐயோ நிறைய பேர் இருக்கிறாங்கம்மா.
எவ்வளவு பேர் மனவேதனை இருக்கிறா.
ஆ, வெளியே சொல்ல முடியாத துக்கப்பட்டுன்னு இருக்கிறாங்க.
அவங்களுக்கெல்லாம் பச்சளை மூலிகை தருகிறேன் ஐயே.
ஓ பச்சை மூலிகை மூலிகை குடிப்பீங்க?
பச்ச பச்சளை மிளகாவா?
ஆ மூலிகைம்மா, பச்சைல மூலிகை குடிப்பீங்க.
ஆமா,
ஓ அதை கொடுத்தா
குழந்தை நின்னுடும்.
குழந்தை பட்டு நிற்கும். அதான் இப்போ இவ்வளோ கூட வேலை கை போட வச்சுக்கிறியாம்மா? ஆ
அந்த பிள்ளை இல்லாதவர், அந்த பிள்ளை இல்லாதவர் பிடித்தாடுவோர், பிள்ளைக்கு பால் ஒட்ட பெண்களுக்கு.
இளம துளசி தலமான் மிளகு, இளம துளசி தலமான் மிளகு, அந்த பூசு மஞ்சள் ஒரு காரணமா ஐயே, குழந்தை இல்லாதவங்க எவ்வளவு மனவேதனை இருந்தாலும் என்னை தேடி ஓடி வந்துட்டா என் குலதெய்வம் அருளால், அவங்க குலதெய்வம் அருளாலும் பச்சளை மூலிகை கொடுத்தா அதை சாப்பிட்டா உடனே அடுத்த வருஷம் குழந்தை பிறந்துடும்.
ஓ ஏ ஆமா ஆமா, ரொம்ப வேதனையோட இருப்பாங்க. ஓடி வந்துட்டாங்கன்னா ஆ அருளாலும் ஓ பச்சளை மூலிகை கொடுத்தால் ஆ ஆ ஆ அடா போய்களே, இந்த பச்சால மூலிகைலாம் அவ்வளவு கூட திரும்ப வாங்கி போ. அதான் பாய்ங்க. மா சரிம்மா, நம்பிக்கணும்.
ம் அந்த பச்சை தோசை பச்சை பச்சை தோசை பச்சை பறவை தோசை கொக்கு பறந்த தோசை கட்ட பாலக்கிறது தோசமே.
ஆ ம்
எல்லா தோஷத்துக்கும் எங்கால மருந்து உண்டையே.
எல்லா தோஷத்துக்கும் ஓ எப்படியா போட்ட தோஷத்துக்கும் உங்க கையில மருந்து உண்டு.
ஆமா, உண்மையிலே நான் யார்?
ஆ ஆ சரிம்மா, உண்மையிலே நீங்க யாரு?
ம் ம் என்னை பார்த்தா எப்படி தெரியுது?
ஆ அம்மா, உன்னை பார்த்தா ஒரு குறத்தியாகமா எனக்கு தெரியுது என் கண்ணுக்கு.
அதிலிருந்து நான் குறத்தி இல்லை.
ஆதில இந்த குறத்தம் இல்லையா?
ம் பாதியிலே வந்தேன் குறத்தியாக.
வேற எப்படிம்மா? எப்படி?
ஆ என்ன என்னை நான் உண்மையிலே யார்?
ஆ ஆ யாருங்க?
பாஞ்சாலன் மகள் திரௌபதி.
ஆ ஓ திரௌபதி அம்மாவா?
பாஞ்சாலன் மகள் பாஞ்சாலி திரௌபதி ஏகசேனா அடியே.
ஆ நீங்க ஆ
ஆம், பாண்டவர் ஐவரை மனப்புரிந்து படுபாவி துரியனால் வஞ்சிக்கப்பட்டு வனமடைந்து வஞ்சகத்தின் வடிவம், பொய்மையின் வடிவம், பொறாமையின் வடிவமான நச்சரவ கொடிபடைத்த படுபாவி துரியோதனன் சண்டாளன் எங்களுக்கு எவ்வளவு எவ்வளவு கொடுமைகள் செய்தான் ஐயே.
ஆ மனம் புரிந்து ஆ ஆ ஓ துரியோதனன் எவ்வளவு பல பல கொடுமைகளா செய்தான்.
ஆமா, அஸ்வத்தாமிடம் உச்சரிக்கை பத்திரம் எழுதி பாண்டவர்களே பனிரெண்டு வனவாசம், ஓராண்டு அஜாதவாசம்,
ஆ ஆ அஜ்ஞாதவாசம்.
அப்படி பதிமூன்று கழித்து வந்தால் உங்களுக்கு உண்டான நாடு தருகிறேன்
ஆ ஓ அப்படின்னு சொல்லிட்டான்.
அப்படின்னு சொல்லிட்டான். ஆமா, ஆண்டவன் அருளால் கானக வந்து எப்படிதான் முடிஞ்சதுன்னே தெரியல.
ஆ ஆ வந்தீங்க. ஓ தெரியல.
ஆமாம், பதினோரு வருடம் ஆறு மாத காலம் முடிஞ்சு போச்சு.
ம் ஆ ஓ முடிஞ்சு போச்சு.
என்ன ஓர் வருடம் ஆறு மாத காலம் சென்றால் நாட்டுக்கு போக வேண்டும்.
சென்றால் ஓ நாட்டுக்கு செல்லணும்.
ஆமா, எங்களுக்கு உண்டான இருபத்தி எட்டு நாட்டை பெற்று ஆட்சி செய்யணும்.
ஆ ஆ ஓஹோ மகாராணியம்மா ஆகணும் நீங்க.
ஆமா, சபதம் முடியணும்.
ஆ ஓ, சபதம் முடியணும்.
ஆமா, புரிகிறதா?
ஆ ஆ சரிங்களம்மா.
ஆனா எதற்குள்ளதாக பாண்டவர்கள் காட்டிலே மூங்கிலோடு மூங்கில் உராய்ந்து தீப்பொறியினாலே பாண்டவர் மடிந்து விட்டார்கள் என்று விஷயத்தை அறிந்த துரியோதனன் எங்களுக்காக கருமகாரியம் செய்ய முற்பட்டிருக்கிறான்.
ஆ ஆ காட்டிலே உறைந்து ஆ ஓ, பாண்டவர்கள் இறந்து விட்டார்கள் ஆ ஓ, கரும்காரி செய்கிறாரு.
ஆமா, உயிரோடு இருக்கும் எங்களுக்கு கருமகாரியத்தை செய்துவிட்டால் பின்பால் நாட்டை எப்படி ஆள்வது, என்னுடைய சபதம் எப்படி முடிவது?
ஆ ஆ ஆ முடியாதுமா, முடிய போறது இல்லம்மா. ம் ஆ
ஆண்டவனாகிய கண்ணன் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனா விளங்கும்படியான அந்த அந்த மாதவன் கண்ணன் என் அண்ணன் ஓடோடி வந்தார்.
ஆ மாயவன் கண்ணன் ஓ, ஓடோடி வந்தார்.
பாண்டவர்களே, துரிய செய்ய கருமகாரியத்தை நிறுத்த வேண்டும் அப்படின்னு ஒண்ணு உங்கள் ஐவர்களால முடியாது, என் தங்கை திரௌபதியால தான் முடியும் என்று என்னை அழைத்து, தங்க அதை இருக்கும் யமுனா நதிக்கரைக்கு சென்று ஒரு முழு முழுகி எழுந்தால் என்னை போல் சாமல உருவம் வரும்.
ஆ ஓ, நிறுத்த வேண்டும் ஆ ஓ, உங்களால முடியாது. ஓ, உங்களால மட்டும்தான் முடியும் ஏ வாங்க சென்று எழுந்தால் ஆ உருவம் வரும்.
ஆமா, இரண்டாவது முழு முழுகினால் கரத்தில மந்திர பிரம்பு சிர சிர குறி கூட செயலும்.
ம் முழுகினால் ஆ ஓ, குறிகூடை குறிகூடை சுயலம்.
ஆமா, வஞ்சகர்கள் நிறைந்த இடம், போராமக்காரர்கள் சூழ்ந்த இடம்.
ஆ இடம். ஆமா,
அந்த இடத்தில் நான் எப்படின்னா தனியா போவது என்று சொன்ன உடனே, அம்மா தங்கா கவலைப்பட வேண்டாம், நானே உன் மடியில் சின்ன குழந்தையா வருகிறேன்.
போக முடியாது ஏ அம்மா தங்கா ஏ ஏ அது பகவானே.
ம் மூன்றாவது முழு முழுகினால் குழந்தையா வரேன்னு சொன்ன அண்ணன் இன்னும் வரல, துதி செய்யலாமா?
ஏ முழுகினால் அப்படியாம்மா? ஆ, புதி செய்யுங்க, நான் போய் பார்த்துன்னு வரேம்மா.
ம்.
உங்க அண்ணன் வர நான் பார்க்குறேன்.